ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் வந்து எந்த ஆர்டருமே கிடைக்கலன்னு ரொம்ப ஃபீலிங்ல இருக்காரு. அப்ப சரஸ்வதி வந்து சொல்றாங்க, நடுவில் ஒரு ஆர்டர் கிடைச்சது எங்க, அவங்க கூட நம்ம பிசினஸ்லாம் நல்லா பண்றோம், நம்ம கூட டைப் வச்சுக்கிறேன்னு சொன்னாங்களே, அவங்கள போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ், சரஸ்வதி, கார்த்திக் அவங்கள போய் பார்க்கறாங்க. ஆர்டரும் வாங்கிடுறாங்க. தமிழ் வீட்டுக்கு ராகினி வராங்க. ராகினி வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஆர்டருமே கிடைக்கலன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உன் ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு ஒர்க்கர்ஸ் வராங்க. இந்த மாதிரி புது யூனிட்ல போட்ட ஒர்க்கர்ஸ் தான் நாங்க, எங்களை வந்து வேலையில இருந்து அர்ஜுன் தூக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து நான் அர்ஜுன் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அர்ஜுன் வந்து இல்ல மேக்னா மேடம் வந்து ஒர்க்கர்ஸை தூக்க சொல்லிட்டாங்க அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து ஃபோன் வாங்கி பேசுறாரு. மேக்னா வந்து பதிலுக்கு பேசுறாங்க. ஒர்க்கர்ஸை தொட்டா உனக்கு வலிக்கும் தெரியும், அதனால தான் நான் ஒர்க்கர்ஸ்க்கு வேலையில இருந்து தூக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரஸ்வதி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நம்ம 3 ஷிஃப்டா பண்ணிட்டு இருக்கோம்ல, இப்ப 4 ஷிஃப்டா பண்ணுவோம், எல்லாருக்குமே சம்பளம் வந்து கொஞ்சம் கம்மியா கொடுப்போம், நல்லா ப்ராஃபிட் வரும்போது நிறைய கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த ஒர்க்கர்ஸும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுன் வந்து மேக்னாக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. தமிழ் வந்து இதுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான், ஸோ நம்ம வந்து கன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த கன்னை வந்து நம்ம தமிழோட கம்பெனில வச்சிடலாம், போலீஸ் வந்து ரைடு வந்துச்சுன்னா அவங்க கம்பெனியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேக்னாவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.